பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நில சிக்கல்கள் சம்பந்தமான தகவல்களை நம்மளுக்கு வர வர அதில் இருக்கக்கூடிய விழிப்புணர்வு மக்களுக்கு பகிர்வது வழக்கமாக இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதத்தில் ஒரு 3 சம்பவங்கள் நம்மக்கிட்ட வந்தது. அதில் ஏற்கனவே ஒரு சம்பவத்தை குறித்து நான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா அந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். அதில் என்ன சம்பவம் சொல்லியிருப்பேன்னா, 1960ல் ஒருத்தர் வந்து வாங்கின நிலம், அந்த நிலம் பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் வந்து எப்படி ஆகிப்போச்சு, அதில் என்னென்ன சிக்கல் வந்துச்சு, அந்த சிக்கலை தீர்க்கிறதுக்கு நம்ம என்னென்ன வழிமுறை செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த வீடியோவில் ஓரலாக சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னா அந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். இன்றைக்கி ஒரு முக்கியமான சம்பவத்தை நம்ம பகிர போகிறோம். அதாவது நிலவரி திட்ட துவங்கி எல்லாருக்கும் தோராயப்பட்டா கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க அனுபவத்தில் இருக்கக்கூடிய இடங்களை அவங்கவுங்களுக்கு வந்து தோராயப்பட்டா கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி தோராயப்பட்டா ஒரு ஏரியாவில் கொடுக்கப்பட்டது. அந்த நிலம் வந்து எவ்வளோ பெரிய சிக்கலுக்குள்ளே மாற்றப்பட்டது. இது அந்த நிலத்தை பெற்றுக்கொண்டவர்கள் நீண்ட காலமாக விழிப்புணர்வு இல்லாமல் இருந்து திடீரென்று அவங்க விழித்து கொண்டு அந்த நிலத்தை மீட்க வரும்போது என்ன அங்கே நடந்தது. ஸோ அந்த சம்பவத்தை தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நத்தம் நிலவரி திட்ட காலத்தில் அந்த ஏரியாவில் ஒரு 4-5 பேருக்கு தோராயப்பட்டா கொடுத்துருந்துருக்காங்க. நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க போல். பட் அந்த ஒரே புலத்துக்குள்ளே 4-5 பேருக்கு தோராயப்பட்டா கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அதில் ஒரு கண்டிஷன் கொடுப்பாங்க. நீங்கள் தோராயப்பட்டா பார்த்துருக்கீங்களான்னு தெரில, அதில் கண்டிஷன் போட்டிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட இத்தனை வருடத்திற்குள்ளே நீங்கள் இதில் வீடு கட்டி காட்டினா மட்டும்தான் நீங்கள் தூய பட்டா வாங்கிக்க முடியும், இல்லை என்றால் இந்த இடம் மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதிலே கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 3 பேர் ஒரே பகுதிகளில் வந்து நிலம் வந்து கொடுக்கப்பட்டதை வாங்கியிருக்காங்க. ஏபிசின்னு வச்சுக்கோமே, ஏபிசி இப்படி 3 பேர் இருக்காங்க. 1 3 பேர் இருக்காங்க. இவங்க 3 பேருக்கும் இப்படி 3 3 3 சென்ட் வந்து இந்த நிலம் உடச்சி கொடுக்கப்படுது. சர்வே நம்பர் வந்து ஒரு 200 வச்சுக்கோமே, 200ல் 1 2 3 வச்சுக்கலாம். ஸோ இது இப்படி வந்து என்ன செய்யணும்னா உடச்சி கொடுக்குறாங்க. ஏங்கிறவருக்கு 1ஆம் நம்பரையும், பிங்கிறவருக்கு 2ஆம் நம்பரையும், சிங்கிறவருக்கு வந்து 3ஆம் நம்பரையும் வந்து இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா 3 3 சென்டை வந்து இடத்த கொடுத்துட்றாங்க. கொடுக்கும்போது இந்த ஏங்கிறவர் என்ன பண்ணிடுறாருன்னா, இதில் அவர் கொடுக்கப்பட்ட இடத்துல வீட்டை கட்டிடுறாரு. அவர் வீட்டை கட்டி ரொம்ப நாள் ஆனோடனே இந்த இடம் கிடக்கு, பக்கத்தில் 2ஆம் நம்பர் கிடக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இது நான் சும்மா ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன், இது ஒரிஜினல் சர்வே நம்பர் கிடையாது, உங்களுக்கு புரியணுங்கிறக்காண்டி சொல்கிறேன். இப்போ ஏங்கிறவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, இந்த ரெண்டு நம்ம இதையும் சேர்த்து வாங்கிட்டோம்னா நம்ம கொஞ்சம் இடம் கொஞ்சம் விஸ்தாரமாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இதையும் நம்ம கேட்டு பார்க்கலாம்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பிங்கிறவர்கிட்ட போய் உங்கள் நிலத்தை தர்றீங்களா அப்படின்னு போய் கேட்குறாரு. இவரும் மறுப்பு சொல்லாமல் சரி ஓகே, நான் இந்த இடத்த வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கே தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சம்மந்தப்பட்ட பணத்தை கொடுத்துட்டு பத்திரம் போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. பத்திரமும் போட்டு இந்த இடத்த வாங்கிட்டாங்க. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி இந்த இடத்த நம்ம வாங்கிட்டோமேன்னு சொல்லிட்டு இந்த இடத்த சுற்றி அவர் வேலி அடைக்கிறாரு. ஏன்னா இது 2 வருடம் ஆகிப்போச்சு. இப்போ வேலி அடைக்கிறாரு.
ஏங்கிறவர் வேலி அடைக்கிறார். இதில் வந்து ஒரு மரம் வந்து வச்சுருக்காரு. அவருக்கு கொடுத்த ஒரு 3 சென்டில் மரத்தை வச்சுருக்காருன்னு வச்சுங்களேன். இந்த மரத்தோட கிளை வந்து அவர் யாருக்கிட்ட ஒருத்தர் இந்த பீங்கிறவர்கிட்ட வாங்கின இடத்துக்குள்ளே அந்த கிளை வந்து விழுகுது. ஸோ இது ரொம்ப நீண்ட காலமாக வந்து இந்த இடம் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடியிலே இருந்து இந்த ரெண்டு இடமும் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக 2024 சரி இந்த மரக்கிளையை வெட்டலாம்னு சொல்லிட்டு வெட்ட போகும்போது இந்த சிங்கிறவருக்கு இந்த 3ஆம் நம்பர் கொடுக்கப்பட்டது இல்லையா, இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, எப்படி வந்து 2ஆம் நம்பர் இருக்கக்கூடிய மரத்தை நீ வெட்டுவ, இந்த 2ஆம் நம்பரும் எங்கள் தாத்தாவுக்கு கொடுக்கப்பட்ட பட்டா இடம் சொல்கிறார். இப்போ இவருக்கு பயங்கரமான ஆச்சரியம். ஏங்கிறவருக்கு, என்னடா டே என்னடா சொல்கிறீங்க, இந்த 2ஆம் நம்பர் வந்து இன்னாருக்கு பிங்கிறவர் கொடுக்கப்பட்டது, நான் பத்திரம்லாம் போட்டு வாங்கியிருக்கேன், நீ திடீர்னு வந்து எங்கள் தாத்தா பேரில் இருக்குது, நீ எப்படி இதில் மரக்கிளையை வெட்ட வருவேன்னு சொல்லி நீ வந்து சொல்கிறியே அப்படிங்கிற போது தான் அவங்க ஆவணங்களை தேடி செக் பண்ணி பார்க்குறாங்க. அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட கொண்டு வந்து காட்டும்போது நான் பார்க்குறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏங்கிறவர் வந்து இந்த 1ஆம் நம்பர் இடம் இருக்கு இல்லையா, இந்த 1 சர்வே 1 சர்வே 1, அந்த இடத்துக்கு தோராயப்பட்ட வாங்கினதோடு நிறுத்திட்டார். இந்த பிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு இந்த 2ஆம் நம்பர் கொடுக்கப்பட்டதா கொடுக்கப்படலையானே தெரியல. ஆக்சுவலி வந்து இவர் இந்த இடத்துக்கு உரிமைதாரங்கிறதே நமக்கு தெரியல, அதற்கான ஆவணங்கள் எதுவுமே இல்லை. இந்த பிங்கிறவருக்கு பார்த்தீங்கன்னா தூய பட்டா இருக்குது. இவருக்கு தூய பட்டா எப்படி இருக்குன்னா, இந்த 2ஆம் நம்பருக்கு கிடையாது. அதுதான் பெரிய விஷயம். இந்த 2ஆம் நம்பருக்கு கிடையாது, 1ஆம் நம்பருக்கு இவர் பேரில் தூய பட்டா இருக்குது. இவருக்கு தோராயப்பட்டா கொடுக்கப்பட்டது, இவர் பேரில் தூய பட்டா இருக்குது. இது என்னடா ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. இது எப்படிங்க உங்களுக்கு தோராயப்பட்டா கொடுத்துட்டு தூய பட்டா இவர் பேருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, இவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பிங்கிறவர் கொடுக்கப்பட்ட தோராயப்பட்டா எங்க அப்படின்னா, அந்த தோராயப்பட்டா நகல் காணா. இந்த தூய பட்டா மட்டும் இருக்குது. இந்த தூய பட்டாவை இவர் வீடு கட்டி வச்சிருக்க இடத்துக்கு இவர் எப்படா பட்டா வாங்குவார் அப்படிங்கிற ஒரே கன்ஃபியூஷன் எங்களுக்கு தலையை பிச்சுக்கிற மாதிரி வந்துருச்சு. உடனே என்ன பண்ணோம்னா, இதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம பழைய ஆவணங்களை நம்ம பார்த்தா தான் தெரியும். சரி, இவர் ஏன் சீங்கிறவர் வந்து இது எங்கள் தாத்தாவோட இடம்னு எப்படி உள்ளே வர்றாருன்னு பார்த்தா, இந்த 3ஆம் நம்பர் இருக்குல்ல, இதோட சேர்த்து இந்த 2ஆம் நம்பருக்கும் இந்த சீங்கிறவர் பேருக்கு பட்டா மாறி இருக்கு. மொத்தமே 3 3 6 சென்டும் இந்த சீங்கிறவர் பேருக்கு பட்டா மாதிரி இருக்கு. அவர் தாத்தான்னு வச்சுக்கோமே, இந்த சீங்கிறவர் தந்த இன்னைக்கு பிரச்சனைக்கு வர்றவருடைய தாத்தான்னு வச்சுக்கோமே, அவர் பேருக்கு பட்டா மாதிரி இருக்குது. அப்போ இவர் வந்து கேட்கும்போது எப்படி உள்ளே வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்மளுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, 2024 இவர் என்ன பண்ணிட்டார், இந்த சீங்கிறவருடைய பேரை வந்து இந்த இடத்துக்கு பட்டா போட்டார். எந்த இடத்துக்கு? இந்த இடத்துக்கு சேர்த்து, இந்த 2ஆம் நம்பருக்கு சேர்த்து பட்டா போட்டார். ஏன்னா அது எங்கள் தாத்தாவுடைய இடம்னு சொல்லி அவர் பட்டா போட்டார். சரி, இப்போ பட்டா எப்படி எதன் அடிப்படையில் இவர் தாத்தான்னு சொல்கிறதுக்கு நீங்கள் என்ன ரூல்ஸ் வச்சுருக்கீங்க? அப்போ பழைய ஆவணங்கள் இருக்குது. இந்த தாத்தாவுக்கு எத்தனை பசங்க இருக்கிறாங்க, இவங்க சித்தப்பா பெரியப்பா எத்தனை பேர் இருக்காங்க இப்போ அப்படிங்கிறத நம்ம நோண்டணும் அப்படின்னா இதில் பெரிய பெரிய மர்மங்கள் சிக்கும். இப்போ இவர் பேரில் தாத்தா பேரில் இருக்கக்கூடிய இடத்த இப்போ பேரை மாற்றுறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆவணங்கள் கரெக்டாக இருக்கணும். தாத்தாவோட இறப்பு சான்று வச்சிருக்கணும், வாரிசு சான்று வச்சிருக்கணும், தாத்தாவுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க இருந்தால் இந்த சொத்துல பங்கு கொடுப்பாங்க இல்லையா, அப்போ அவங்கள்ட்ட இருந்து பாகப்பிரிவினை பத்திரம் ஏதாவது எழுதி வாங்கியிருக்கணும். எதுவுமே இல்லாமல் பட்டா மட்டும் எப்படி ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷன் ஆகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பணும்னு நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அப்போ இது பட்டா மாறுதலுக்கான கோப்பையும் நம்ம ஆர்டிஆர் கோப்பையும் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா டிரான்சாக்ஷனுங்கிற போது எப்படி பட்டா மாறுதல் நடக்குதுங்கிற ஆவணத்தை வருவாய்த்துறை பராமரிக்க வேண்டியிருக்கு. அதுக்கு ஆர்டிஆர் கோப்புன்னு சொல்லி பராமரிக்கிறாங்க. நித்தமும் வந்து பட்டா மாறுதலுக்கான ஒரு கோப்பு வந்து இங்கே பராமரிப்பாங்க. இந்த நபருடைய சொத்து இந்த நபருக்கு மாறுதல்னா எந்த ஆவணத்தின் அடிப்படையில் இந்த ஆவணங்கள் மாற்றி கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத வந்து அவங்க ஃபைல் பின் பண்ணி வந்து அந்த ஆர்டிஆர் கோப்பில் வைக்கணும். ஸோ இந்த ஆர்டிஆர் கோப்பை பார்த்தோம்னா இந்த 2024 இந்த சிங்கிற ஒரு பேரை எப்படி இந்த இடத்த ரெண்டு வந்து பட்டா மாற்றினாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதுக்கு ஒரு கலாய்வு போடணும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொன்னோம். உண்மையிலே அவங்க ஆமாம் சார், உண்மையிலே ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன ஆச்சரியம்னா, சரி இந்த பிங்கிறவர் எப்படி இந்த ஒன்றாம் நம்பருக்கே வந்து பட்டா வாங்கினார் அப்படின்னா, இவர் தோராயப்பட்டா வாங்கினதோடு இந்த ஏங்கிறவர் விட்டுறாரா? இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த தோராயப்பட்டா மாதிரியே அவர் ஒரு ஃபோர்ஜரி ரெடி பண்ணி இதுக்கு தூய பட்டா வாங்கிறாரு இவருடைய இடத்தையே. இதில் கொடுமை என்னன்னா, அவருடைய இடத்தையே அவருக்கு பத்திரம் பண்ணி அவர் கொடுத்துருக்காரு. ஈசி போட்டு பார்த்தா இந்த 200ல் ஒன்றாம் நம்பர் தான் அவர் விற்றுருக்காரு, 200ல் ஒன்றாம் நம்பர் தான் வாங்கியிருக்காங்க இவங்க. ஆக மொத்தம் அவரோட்டு இடத்தையே இன்னொருத்தர்கிட்ட இவங்க காசு கொடுத்து வாங்கியிருக்காங்கிறத கேள்வி பண்ணும்போது மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஈஸியாக போட்டு பார்த்தா விற்கல் வாங்கல் பரிவர்த்தனையில் அந்த பிங்கிறவர் ஒன்றாம் நம்பரை இந்த ஏங்கிறவர் கொடுத்துருக்காரு. ஏற்கனவே அந்த ஏங்கிறவர் அதில் வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த இடத்தையே அவருக்கு அவர் கொடுத்துருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் தோராய பட்டாவை ஃபோர்ஜரி பண்ணி கொடுத்து தூய பட்டாவை இவருக்கு தெரியாமல் இவர்கிட்ட இடத்த மாற்றி வச்சிருக்கிறாருங்கிறதான் பெரிய ட்விஸ்ட்டு. அப்போ நம்ம பழைய ஆவணங்களை நம்ம தேடி பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ 1992 இந்த இடங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த 1992 எத்தனை பேருக்கு இந்த கிராமத்தில் தோராயப்பட்டா கொடுக்கப்பட்டது, சர்வே நம்பர் வாரியாக நம்ம வந்து அதை செக் பண்ணும்போது, அந்த ஆவணங்களை எடுத்து செக் பண்ணும்போது தான் இந்த பிங்கிறவருக்கு உண்மையிலே தோராயப்பட்ட அந்த ரெண்டு கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிறது தெரியும். இல்லை ஒருவேளை அந்த பிங்கிறவருக்கு ரெண்டு கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் இவங்க திருத்தம் பண்ணும்போது இந்த சி பட்டா மாறும்போது சேர்த்து இந்த சிங்கிறவருக்கு இந்த இடத்த பட்டா மாற்றி விட்டாங்களாங்கிற கன்ஃபியூஷன் வந்து நம்மளுக்கு கிளியர் ஆகும். ஆகவே அந்த பழைய ஆவணங்களை நம்ம தேடி எடுக்கணும் அப்படின்னு நம்ம அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். ஸோ அதற்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய உறவுகளை நம்ம ஆர்டிஐ மூலம் வந்து கலாய்வு கேட்டு இந்த சிங்கிறவருடைய பேரை வந்து இந்த ரெண்டாம் நம்பரை எப்படி பட்டா மாற்றினாரு, அதற்கான ஆவணங்கள் என்ன சப்மிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஆர்டிஆர் பார்க்கணும். இதை நம்ம வந்து ரொம்ப ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க, 2024 பண்ணியிருக்காங்கிற போது கண்டிப்பாக நம்ம அதற்கான ஆவணங்களை நம்ம ஈஸியாக பார்த்துட முடியும். இப்போ பழைய ஆவணங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுனா கஷ்டமாக இருக்குமே தவிர இப்போ ரீசெண்டாக பட்டா மாத்திர ஆவணங்களை அப்புறம் அழகாக ஈஸியாக பார்க்க முடியும் நம்மளால். ஸோ அதுக்கான அவங்க பராமரித்து அந்த கோப்பு வந்து அவங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும். 2000லேயே ஒரு ஜியோ பாஸ் பண்ணிட்டாங்க. என்னென்னா, பட்டா மாறுதலுக்கென்று எந்த ஒரு டிரான்சாக்ஷன் நடந்தாலும் அதற்கான கோப்புகளை வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகமோ அல்லது கோட்டாட்சியர் அலுவலகமோ மாவட்டாட்சியர் அலுவலகத்தில் அந்த கோப்புகளை அழியாமல் பாதுகாக்கணும்னு சொல்லி 2000லேயே ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போ பட்டா மாறுதலுக்காக என்னென்ன ஆவணங்கள் கொடுத்து பட்டா மாறுதல் பண்ணாங்கிற ஆவணத்தை நம்ம கேட்கும்போது இதில் ஃபோர்ஜரி இருந்தால் நிச்சயமாக மாற்றப்படும். அதே மாதிரி பழைய ஆவணங்களை எடுத்து இந்த காலகட்டத்தில் யாராருக்கு தோராயப்பட்டா கொடுத்தாங்க, தோராயப்பட்டா கொடுத்தவங்களுக்கு யார் யார் தூயப்பட்டா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை நம்ம எடுத்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையும் சால்வ் ஆகிறதுக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த பிங்கிற ஒரு ஃபோர்ஜரி பண்ணி கண்டிப்பாக இந்த இடத்த இவருக்கு தெரியாமலே இவர் இடத்த பட்டா மாற்றிருந்தாருன்னா இவரை பிடிச்சி இவர்கிட்ட கொடுக்கப்பட்ட காசை முதல்ல வாங்கி மறு ஃபோர்ஜரி பண்ண குற்றத்திற்காக அவருக்கு நம்ம என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ அதை கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு கொடுக்கப்பட்டதாங்க இந்த ரெண்டு, இவங்க தாங்க அது வேணும்னு அவங்க பேரில் மாற்றி வச்சுக்கிட்டாங்கன்னா அது அவரோட பிரச்சனை. அவர் ஃபைட் பண்ணி அவர் ரெண்டாயிரம் பேர் அவர் எடுக்கிறாரு, எடுக்காமல் போகிறார், அவர் பிரச்சனை. ஆக இவங்க பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சிருந்தோம். ஸோ இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். நில சிக்கல்கள் வரும்போது நம்ம இது கவனம் இல்லாமல் இருந்தோம்னா நிச்சயமாக நாம் மாட்டிக்கொள்வோம். பாருங்கள், எத்தனை வருடம் 92 காலகட்டங்களில் கொடுக்கப்பட்ட இடத்த எப்போ கவனிக்கிறாங்கன்னா இப்போ 2024 லாஸ்ட்டில் தான் கவனிக்கிறாங்க. அதுலேயும் இந்த ஆள் சண்டைக்கு போல, இந்த சீங்கிற ஒரு சண்டைக்கு போய் எப்பட்றா எங்கள் தாத்தாவுடைய பேரில் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் உள்ளே வரீங்கன்னு சொல்லி கேட்கலைன்னா நிச்சயமாக இவங்க விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கவே மாட்டாங்க. இப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க இன்ன வரைக்கும் இந்த ரெண்டாம் நம்பர் வந்து அவங்களோட அனுபவத்தெல்லாம் இருக்குது. ஏன்னா பட்டா இவங்க பேருக்கு மாற்றி வச்சிருக்காங்க. இப்போ ரெண்டாம் நம்பர் அவங்க அனுபவத்தெல்லாம் இருக்குது, அவங்க வேலி போட்டு வச்சிருந்தாலும் கூட ஆவணங்கள் வந்து இந்த சீங்கிற ஒரு வாரிசுக்கு பேரில் ஆவணங்கள் மாறிடுச்சு. ஏன்னா பட்டா மாற்றி வச்சிருக்காங்களே இப்போ. அப்போ என்னைக்கா இருந்தாலும் இதை விட்டு வெளியில் போஞ்சோன்னா கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அப்போ உரிய ஆவணங்களின் அடிப்படையில் இவங்க பட்டா மாறி இருக்காங்கங்கிறத கண்டுபிடிக்க வேண்டிய தேவையும் இருக்குது. ஸோ ஆகவே வந்து இவ்வளோ பெரிய கொக்குமுக்கு சிக்கல் வர்றதுக்கு முன்னாடி பல விஷயங்களை யோசிங்க. அதாவது என்ன செய்யணும், இடத்த மட்டும் வாங்கி போட்டுட்டோம் அப்படின்னு பேசாமல் இருந்தோம்னா பக்கத்தில் இருக்கவன் யார், ஆப்போசிட்டில் இருக்கவன் யார், இதற்கு இடையில இந்த நிலம் என்ன வகைமுறையில் இந்த நிலம் கொடுக்கப்பட்டிருக்கு, இது அப்பப்போ செக் பண்ணி ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம நிலங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம வாழ்விடங்களில் வசிக்கக்கூடிய நிலங்களாக இருந்தாலும் சரி, நம்ம விவசாய நிலங்களாக இருந்தாலும் சரி, அதை பற்றின டீட்டெயில் நம்முடைய கிராம கணக்கில் எப்படி இருக்குது, ஆன்லைனில் இப்போ வந்துருச்சு, ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம தூங்கிட்டு இருக்கும்போதே நம்ம செத்து போயிட்டோம்னு சொல்லி நம்மளுக்கு வாரிசாண்டு வாங்கி நம்ம நிலத்தை தூக்கிட்டு போயிடுறாங்க. இன்றைக்கி அப்படி நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 2 தலைமுறைக்கு முன்னாடி செத்து போன அந்த கிழவிக்கு டெத்து சர்டிஃபிகேட் வாரிசையும் வாங்காமலே பட்டா மாற்றி வச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு இடத்துல நம்ம அதுக்கான ஆவணம்லாம் வச்சிருக்கோம், அதெல்லாம் எடுத்து கூடிய விரைவில் வெளியிட போகிறோம். அது ரெண்டாவது பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி நில சிக்கல்கள் மக்களுக்கு வரக்கூடாதுங்கிறக்கான இது போன்ற விழிப்புணர்வுகள் நம்ம பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதனால தான் ஊர், மாவட்டம், பேர் எதுவுமே சொல்ல. ஆகவே நீங்களும் இந்த மாதிரி சிக்கல்களை மாட்டியிருப்பீங்கன்னா விழித்துக் கொள்ளுங்க, சரி பண்ணுங்க. பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு இங்கே லோக்கல் அதிகாரிகளால் முடியலைன்னா முடிஞ்ச வரைக்கும் ஆவணங்களை கலெக்ட் பண்ணிட்டு RTI மூலம் போட்டு நீங்கள் ஆய்வு பண்ணிட்டு ஆவணங்களை கலெக்ட் பண்ணிட்டு நீதிமன்றம் போய் உங்களுக்கான பரிகாரத்தை தேடிக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு இன்னொரு சம்பவம் இருக்குது, அதோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.